கம்பனின் காப்பியத்தில் பாசத்திற்கென்றே ஒருவன் வாழ்ந்தான் என்றால் அவன் இலங்கை அரசன் ராவணனின் தம்பி கும்பன் ஒருவன்தான். பாசம் என்பதிலே வேறுபாடின்றி அண்ணனின் மீதும் தம்பியின் மீதும் அதிக பாசம் வைத்து பாசத்திற்கு இவனையன்றி இன்னொருவன் இல்லை என்று கம்பன் அடையாளம் காட்டுகிற விதத்திலே ஒரு அற்புதமான பாத்திரமாக kumbhakarna திகழ்கிறான். kumbhakarna என்றாலே ஆறு மாதம் உறங்கி ஆறு மாதம் விழித்திருப்பவன் என்று உறங்குகிறவர்களுக்கெல்லாம் அவனை ஓமையாக்குகிற தவறு ஒன்று இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அவன் ஒரு மிகச்சிறந்த வீரன். அண்ணனுக்கு அதிகமான வெற்றிகளை ஈட்டித் தந்திருந்தும் கூட அண்ணன் அரசனாக மாறி உத்தரவிடுகிற பொழுது அதற்கு கட்டுப்பட்டு தன்னையே தருவதற்கு தயாரான தியாகசீலன் அவன். சீதையை தூக்கி வந்திருக்கிறான் ராவணன். அந்த செய்கைக்கும் கும்பனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அது குறித்த மந்திராலோசனைக்கு அவன் அழைக்கப்படுகிற பொழுது, சுட்டது குரங்கு எரி சூறையாடிடக் கெட்டது கொடிநகர் கிழையும் நண்பரும் பட்டனர் பரிபவம் பரந்ததெங்கனும் இட்ட இவ்வரியனை இருந்தது என் உடல் என்று ராவணன் சலித்துப் போய், இந்த சிங்காதனத்திலே என்னுடைய உடல் இருக்கிறது உயிரற்ற உடலாக என்று ஒரு குரங்கு மயன் அமைத்த அந்த நகரை அழித்து விட்டதே என்று வருத்தத்திலே புலம்புகிற பொழுது வந்து நிற்கிறான் kumbhakarna. kumbhakarna ஒருவன்தான் ராவணனுடைய சபையிலே அவனுக்கு நேரே கை நீட்டி அவன் செய்த தவறை சொல்லுகிற தைரியமுடையவனாக மட்டுமல்ல, அதற்கு உரிமை உடையவனாகவும் அவன் நிற்கின்றான். எடுத்தவுடனே கேட்கின்றான், நீ அயன் முதற்குலம் அதற்கொருவன் என்றாய், ஆயிரம் மறைப்பொருள் உணர்ந்து அறிவமைந்தாய், தீயினை நயப்புறுதல் செய்வனை தெரிந்தாய், ஏயின உரத்தகைய இத்தகையவையோ. நீ பிரம்மா வழி வந்தவன், பிரம்மாவின் வழியிலே வந்தவன் என்பதனை விடச் சிறந்தது ஆயிரம் மறைப்பொருளையும் உணர்ந்து அறிவமைந்தவன் நீ. ஆயிரம் மறைப்பொருளை கற்பது வேறு, உணர்தல் வேறு. உணர்ந்து அதன் விளைவாக அறிவமைந்த நீ இப்படி ஒரு செயலை செய்துவிட்டு குரங்கு வந்து எரித்தது என்று வருந்திக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறாயே, இதில் என்ன நியாயம் என்று கேட்கிறான். அடுத்து அவனுடைய கேள்வி, நன்னகர் அழிந்ததென நாணினை நயத்தால் உன் உயிரெனத்தகைய தேவியர்கள் உன்மேல் ஒள்நகை தரத்தர ஒருத்தன் மனையுற்றாள் பொன்னடி தொழத்தொழ மறுத்தல் புகழ் போலாம் என்று கேட்கிறான்.
மண்டோதரியின் தந்தை மயன் உமக்கு அமைத்துக் கொடுத்த இத்தனை பெரிய நகரத்தை, செம்பினாலே செய்த இந்த கோட்டையைச் சுற்றி ஒரு குரங்கு வந்து எரிந்து விட்டது என்று வருத்தப்படுகிறாய், கலங்குகிறாய். ஆயிரக்கணக்கிலே உன்னை காதலித்து உன் அந்தப்புறத்திலே வந்து காத்துக் கொண்டிருக்கிற உன்னுடைய காதலிகள் அத்தனை பேரும் எந்த நேரத்தில் நீ அவர்களை பார்ப்பாய் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற பொழுது இன்னொருவனுடைய மனைவியின் காலிலே தினசரி விழுந்து விழுந்து போய் நீ அழுது கொண்டிருக்கிறாயே, அது புகழா? இந்த நன்னகர் அழிந்ததனை விட அல்லவா அது மிக கேவலமான காரியம். அது குறித்து நீ சிந்தித்தாயா என்று கேட்கிறான். ஓவியம் அமைந்த நகர் தீயுணவுழைந்தாய், கோ இயல் அழிந்ததென வேறொரு குலத்தான் தேவியை நயந்து சிறை வைத்த செயல் நன்றோ என்று கேட்கிறான். போரிலே எதிரி நாட்டு அரசனுடைய மனைவியை சிறையெடுத்து வருதல் நியாயம். எல்லா போர்க்களங்களிலேயும் அது நடந்திருப்பது உண்டு, நடப்பது உண்டு, அதை நடத்தவும் செய்யலாம். ஆனால் அரச நீதி அழிந்து போனதென்று இன்னொருவனுடைய மனைவியை மறைமுகமாக தூக்கி வந்து நீ வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கருதுகிறாயே, பாவியருறும் பழி எதிர் பழியும் உண்டோ என்கிறான். பாவத்திலேயே மிக கொடிய பாவத்தை செய்திருக்கிறாயே, பிறகு என்ன உனக்கு வெட்கம் வேண்டி இருக்கிறது? இப்ப உட்கார்ந்து கொண்டு என்ன சொல்லுகிறாய்? நீ இட்டாய் வரியணை இருந்தது என் உடல் என்கிறாயே, உணர்வுகள் அத்துப்போனால் அது உடல் தானே, நீ எப்படி அந்த காரியத்தை செய்தாய் என்று கேட்கிறான். அதோடு நிற்கவில்லை, நம்முடைய அரசாங்கத்தை நினைத்தாலே எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது என்கிறான். எத்தனை பெரிய அரசு நாம், எத்தனை பேரை வென்றவர்கள் நாம். ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் பார். இனமானம் என்போம், குலமானம் என்போம், கற்பு என்றெல்லாம் பேசுவோம். ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறோம் நாம்? ஆசில் பரதாரம் அவயம் சிறை அடைப்பேன். இதில் ரொம்ப சிரிப்பிற்குரிய விஷயம், இன்னொருவன் மனைவியை கொண்டு வைத்துக் கொண்டு அவள் மீது மாசில் புகழ் காதல் உருவேன். இன்னொருவன் மனைவியின் மீது குற்றமற்ற காதல் என்பது, அடே அது முதலில் செய்ததே குற்றம், பிறகு என்ன குற்றமற்ற காதல், மாசில் புகழ் காதல் உருவேன். வளமை கூற பேசுவது மானம். எப்ப பேசினாலும் இனமானம், அந்த மானம், இந்த மானம் என்று நாம் ஊர் புறாவும் பேசுவோம். ஆனால் இடை பேணுவது மானம் என்று நாம் சொல்லுகின்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன என்று நீ இன்றைக்கு எனக்கு அகராதி படைத்து தந்திருக்கிறாய் தெரியுமா? புதிதாக மானம் என்றால் இடை பேணுவது காமம் என்று ஒரு புதிய அகராதி எனக்கு தந்திருக்கிறாய் அண்ணா, இது நியாயமா? இதில் இன்னொரு கேவலம், கூசுவது மானுடரை. அப்பா நன்று நம குற்றம். நம்முடைய ஆட்சி இருக்கிறது மனி மனிதர்களை பார்த்து பயப்படுகிற ஆட்சியாக இந்த ஆட்சியை ஒரே ஒரு தவறினாலே நீ மாற்றிவிட்டாயே. கூசுவது மானுடரை நன்று நம குற்றம் என்று கிண்டலடித்து பேசுகிறான் ராவணனிடம் அந்த தம்பி. அவன் மனதிற்குள்ளே சங்கடம் இருக்கிறான்னா, நீ சிட்டர் செயல் செய்தில்லை, பெரிய மனிதர்கள் செய்கிற காரியமான செய்திருக்கிறாய், குலச்சிறுமை செய்தாய்.
நம்முடைய இனத்திலே இதற்கு முன்பு யாரும் இன்னொருவனுடைய மனைவியை தூக்கி கொண்டு வந்து வைத்து அனுபவித்ததாக வரலாறே கிடையாது. ஆனால் நீ இன்னொரு மனைவியை தூக்கி கொண்டு வைத்திருக்கிறாயே, சிட்ட செயலா, குலச்சிறுமை செய்தாய். மட்டவிழ் மலர் குழலினாலை இனி விட்டிடுது மேல் எழிய மாதும். மனதிற்குள்ளே தோன்றுகிறது அவனுக்கு, உலகம் போற்றுகிற மாவீரனான அண்ணன் ஒரு சிறு தவறு செய்து அதற்காக ஒரு ஆலோசனை சபையை கூட்ட கூட்டிய பொழுது அத்தனை கேள்விகளையும் கடுமையாக வைக்கிற கும்பகர்ணனுக்கு என்ன இருந்தாலும் அண்ணனின் மீது ஒரு பரிதாபம் வருகிறது. சிட்டர் செயல் செய்திலை குலச்சிறுமை செய்தா என்றவன் சரி சரி தூக்கி வந்து விட்டா என்ன செய்வதென்கிறான். மட்டவிழ் மலர் குழலினாளை இனி மன்னா விட்டுடுது மேல் எழிய மாதும். இனிமே விட்டோம்னா கேவலம், எனக்கு தெரியுது. அவர் வெல்லப்பட்டிடுதல் நன்றுங்கிறான். அவர்கள் நம்மை வென்று கூட போய்விடட்டும், ஆனால் விட்டுவிட்டால் நீ தூக்கி வந்ததற்குரிய அந்த நோக்கம் மரியாதையே நமக்கு குலைந்து போகும் என்று சொல்லுகிறான். அதோடு நிற்கவில்லை. இப்பொழுது செய்ய வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறதுங்கிறார். ஏறு கடல் ஏறி நரர் வானரரை எல்லாம் நூறுவதுவே கருமம். கடல் கடந்து அவர்கள் இங்கே வருவதற்கு முன்பு நாம் அங்கே போய்விடுவோம் அண்ணா. மந்திராலோசனை தொடர்ந்து நடக்கிறது. அவன் உறங்கப் போகிறான், உறங்கப் போய்விடுகிறான். மந்திராலோசனையில் விபீஷணன் தனக்குரிய கருத்துக்கள் அனைத்தையும் அந்த தம்பி சொல்லி பார்க்கிறான். முந்தைய சாபங்களை சொல்லுகிறான், வேதவல்லியின் சாபத்தை சொல்லுகிறான், நந்திதேவரின் சாபத்தை சொல்லுகிறான், நமக்கு அழிவு காலம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறான். இந்திரஜித் இல்லை, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்கிறான். அனைத்தையும் விட்டுவிட்டு போருக்கு தயாராகிறான் ராவணன். ராமனும் வந்து நிற்கிறான் தம்பியோடும் குரங்கு படையோடும். போர் துவங்கிவிட்டது. எந்த மன்னனாவது எடுத்தவுடன் தானே போர் முனையிலே போய் முதலிலே நிற்பானா? உலகையெல்லாம் வென்ற அந்த நம்பிக்கை. வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கற்ப நரையம்பட உரைத்த நாவும் என்று கம்பன் பாடுவானே, அந்த தைரியத்தில் போய் நிற்கிறவன் முதல் நாளிலேயே அடிவாங்கி திரும்புகிறான். எதிரே நிற்பவன் மிகச் சாதாரணமாக அவனை அனுப்பி வைக்கிறான். போ என்கிறான். போ என்று சொன்னால் மட்டும் பரவாயில்லை, இன்று போய் போர்க்கு நாளை வா என்றும் சொல்லுகிறான். ஆழ் ஐயா உனக்கமைந்தன மாருதம் மறைந்த பூழையாயின கண்டனை இன்று போய் போர்க்கு நாளை வாவென நல்கினன் நாகிழம் கமுகின் வாழை பாயிரு கோசல நாடுடை வள்ளல் என்பான் கம்பன். ஒருமுறை வாலியை ஆராயாமல் கொன்றதனாலேயே கொல்லுகிற வாய்ப்பு தன் மனைவியை தூக்கி வந்தவனே தன் எதிரிலே நிற்கிற பொழுது கூட அங்கே ஒரு தவறு செய்தது ராமனை உறுத்த ஒரு முறை இவனுக்கு சந்தர்ப்பம் தருவோம் என்று போய்விட்டு வா என்கிறான். வந்த ராவணன் முதல்லே ஆள் அனுப்பி யாரை எழுப்பச் சொல்லுகிறான்? உறங்குகின்ற கும்பகர்ணனை. அவனை எழுப்புவதற்கு பெரும்பாடுபட்டு எழுப்புகிறார்கள். ஆனால் எதை நினைத்துக் கொண்டு படுத்தார்களோ அதுதான் எழுந்திருக்கிற பொழுது மனிதர்களுக்கு நினைவு வரும். எழுந்திருத்து உட்கார்ந்த உடனே கேட்கிறான், ஆனதோ வெஞ்சமும்.
அழகில் கற்புடை சானகி துயரினும் தவிர்ந்ததில்லையோ. ஏண்டா இன்னும் விடலையாடா சீதைய, போர் வந்துருச்சா, போனதோ புகழ்களெல்லாம் போகிற நேரம் வந்தாச்சுடா, அதுக்கு தானடா எழுப்புறீங்க, நான் வர்றேங்கிறான். நேரே அண்ணனிடம் போய் நிற்கிறான். அண்ணன் அவனிடம் எதுவுமே பேசாமல் kumbhakarna உட்கார்ந்திருந்தால் அது ராவணன் நிற்கின்ற உயரம். அவனாகவே அவனுக்கு கவசத்தை மாட்டுகிறான், தலைக்கவசம் மாட்டுகிறான், எதுவுமே சொல்லவில்லை. சொல்லாமலேயே எல்லா வேலைகளையும் ராவணன் செய்கிறான். இவன் புரிந்து கொள்ளுகிறான். என்ன விஷயம் என்று கேட்கிறான். அந்த குரங்கு மனிதர்கள் வந்திருக்கிறார்கள், போய் அவர்களை தின்றுவிட்டு வாங்கிறான். சிரித்துக்கொண்டே கும்பன் சொல்லுகிறான், உலகத்தை பிடுங்கி எடுக்க வேண்டுமா? எடுத்து வருகிறேன். உலகத்திற்கு வரம்பு போட வேண்டுமா அண்ணா? போடுகிறேன். ஆனால் ராமனை வெல்வது என்பது அண்ணா, நீ சீதையை தழுவுவது போல அது ஒரு காலமும் நடக்காது. கல்லலாம் உலகினை வரம்பு கட்டவும் சொல்லலாம், பெருவலி ராமன் தோள்களை வெல்லலாம் என்பது சீதை மேனியை புல்லலாம் என்பது போலும் மாலையா. சீதை ஒரு காலமும் உன்னால் சீதையை தொட முடியாது, ராமனை நம்மால் வெல்லவும் முடியாதண்ணா என்று சொல்லுகிறான். சொன்ன உடனே இவருக்கு கோபம் வருகிறது. மானுடர் இருவரை வணங்கிய கூனுடை குரங்கையும் கும்பிட்டு உய்தொழில் ஊனுடை உம்பிக்கும் உனக்குமே கடன் யானது புரிகிறேன் எழுதி போதியாள். எந்திரிச்சு போடா, நீ போய் நல்ல மது குடிச்சிட்டு கறிவைகளை சாப்பிட்டு தூங்குங்கிறான். வீரர்களை வீரத்திலே அடித்தால் அவர் வேகப்படுவார்கள் என்பது ராவணனுக்கு தெரிந்த தந்திரம். அப்பொழுதுதான் சொல்லுகிறான், ஓ என்னை போகச் சொல்லுகிறாய் நீ இல்லையா? தையலை விட்டு அவன் சரணம் தாழ்ந்து நின் ஐயரு தம்பியோடு அழவழாவுதல் செய்திரும், அல்லது வேறு ஒரு உய்திரம் உள்ளது அது உணரக் கேட்டியால்ங்கிறான். அண்ணே சீதையை விற்று அவன்கிட்ட சரணாயிரு, நம்ம தம்பியை அன்பா பேசி திரும்ப கூட்டிட்டு வா, இதுதான் நல்லது, நம்ம பிழைப்பதற்கு நம்முடைய இனம் பிழைப்பதற்கான வழி இதை சொல்லுகிறேன் கேள், இல்லை என்றால் இன்னொன்று செய். கொஞ்சம் கொஞ்சமா படையை விட்டு கொல்ல கொடுக்கறதை விட மொத்தமா மோதி பார்ப்போங்கிறான். பின்னால உலக யுத்தத்திலே ஹிட்லர் இந்த முயற்சியை செய்து பார்த்தார். பந்தியில் பந்தியில் படையை விட்டு அவை சிந்துதல் கண்டு நீ இருந்து தேம்புதல் மந்திரம் என்றுங்கிறான். நம் படையெல்லாம் உணர் உந்துதல் தருமம் என்று உணரக் கூறினான். உடனே மொத்த படையும் திரட்டு போய் அடிப்போம். அவன் அதெல்லாம் கேட்க தயாரில்ல ராவணன். அவனுக்கு தம்பி மேல முழு நம்பிக்கை. ஏன்னா இவன் இந்திரனை வீழ்த்தியவன், எல்லா தேவர்களையும் வென்றவன், உன்னால் முடியும், நீ போ. அப்படியே நிற்கிறான். அவனுக்கு மனதிற்குள்ளே தோன்றுகிறது, அண்ணா ஒரு செய்தி சொல்லிவிட்டு போகிறேன், இறுதியாக என்னை பலி தருவதோடு நிறுத்திக்கொள்.
நீ அடுத்து என்ன செய்வாய் என்று எனக்கு தெரியும். இந்திரனை வென்றானே மேகநாதன், நம்முடைய குல விளக்கு, உலகத்தில் இருக்கிற ஈரேழு உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கண்டு வியக்கிற வீரன் இந்திரஜித்தன், நீ அவனையும் பலிதந்து விடாதே. ஏன் தெரியுமா அண்ணா, நம் பிள்ளை நம் குலத்தின் பெருமையெல்லாம் உயர்த்துகிற அவனை நீ அனுப்பினால் அவன் ராமனின் தம்பியினாலே நிச்சயம் கொல்லப்படுவான் என்று எனக்கு தெரியும். ஆகவே அவன் வயதிலே ஒரு பெண்ணை அவன் தூக்கி வந்து நீயும் நானும் போருக்கு போவது நியாயம். ஆனால் நீ ஒரு பெண்ணை தூக்கி வந்து நான் உன் தம்பி உனக்காக அழியலாம், உன் பிள்ளை தகப்பன் தூக்கி வந்த பெண்ணுக்காக இறந்தான் என்கிற ஒரு மிகப்பெரிய பழிக்கு நீ ஆளாகாதே. இந்திரன் பகைஞனும் ராமன் தம்பிகை மந்திர அம்பினால் மடிதல் வாய்மையால். ஆனா என்னோட நிறுத்திக்கண்ணா, தயவு செய்து பிள்ளையை அனுப்பிச்சிடாத, நான் போறேன். வென்று இவன் வருவன் என்று உரைக்கிலன். இதுவரை நான் போயிருக்கிறேன், போனா வெற்றியை தவிர வேற செய்தியே நான் உனக்கு தந்ததில்லை. முத முதல்ல நான் சொல்றேன்னா போறேன், போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டேன். வென்று இவன் வருவன் என்று உரைக்கிலன். நீ அனுப்புறேன்னு ஓ மேலையும் நான் குற்றம் சாட்ட மாட்டேன், நான் முட்டாள் இல்ல. விதி நின்றது பிடர் பிடித்து உந்துன்னு முடிகிற நேரம்ப்பா, அது விதி வந்து வேலை செய்து உண்மையெல்லாம் எப்படி வருத்த முடியும்? போகிறேன். பொன்றுவன், நான் இறந்து போனேன்னு செய்தி வரும். பொன்றினால் புலன்கொள் தேவியை நன்றன நாயக விடுதி நன்றரோ. ஒரு தம்பி அங்க போயிட்டானே, ஒரு தம்பி உன்னோட இருக்க, நான் போய் இறந்ததற்கு பிறகு பிள்ளைய பலி கொடுத்துறாத, அவளை அனுப்பிச்சிரு, இந்த நாடு இருக்கட்டும். ராவணனுடைய எல்லா கண்களிலேயும் ரத்தம் வடிந்தது என்கிறான் கம்பன். கும்பன் போகிற பொழுது அங்கே போகிறான். இவனை பார்த்தவுடன் ராமனுக்கு தோன்றுகிறது, இவன் நல்லவன் போல தோன்றுகிறானே வீடனா, யார் இவன்? என் அண்ணன் kumbhakarna, நீ போய் அழைத்து வாயும். அவன் அங்கேருந்து வர்றான், வந்து பேசுகிறான். அவன் வருகிற பொழுதே இவனுக்கு பயமாக இருக்கிறது, எங்க வர்ற நீங்கிறான். ஐயனி அயோத்தி வந்தற் கடைக்கலமாகி அங்கே உய்கிற எண்ணில் மற்றி வரக்கராய் உள்ளோரெல்லாம் உய்கணை மாறியாலே இறந்து பாழ் முழுதும் பட்டால் கையினால் எள்ளீர் நல்கி கடன்களிப்பாரை காட்டாய். டே, அந்த பக்கம் போயிட்டேன்னு சந்தோஷமா இருந்தனடா, இங்க எங்க வந்த? அவன் அவன் அவனுடைய அவனுடைய வில்லிலிருந்து புறப்படுகிற அம்புகள் எப்படி வர மொய் கணை மாறிங்கிறான். அப்படியே மொய்க்கும், நம்ம அரக்கர் கூட்டத்து மேல மொய்க்கும் அந்த கணைகள் எல்லாம். இறந்து பாழ் முழுதும் பட்டாள்ங்கிறான். தெளிவு இருக்கு கும்பகர்ணனுக்கு, மொத்தமா அழிய போகுது, அதுக்கு தான் முடிவா இருக்குன்னு அந்த பக்கம் போயிட்ட. நீ ஒருத்தனாவது அந்த பக்கம் இருந்து எங்களுக்கு எள்ளும் தண்ணி இறைக்க வேண்டாமாப்பா, நீ ஏண்டா இங்க வந்தேன்னு. அண்ணே இல்லண்ணே, அவர் எனக்கு தந்த ஆட்சி நான் தந்தேன், எனக்கு அவன் தந்த செல்வ திலங்கையும் அரசும் இங்கு நனக்கு நான் தருவேன், தந்து நின் ஏவலின் நேடில். நிறுத்துறா.
நீர்க்கோல வாழ்வை இணைச்சி நெடிது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டார்க்கு உயிர்கொடாதங்கு போகேன். கிறுக்குப்பையில அவனும் சாக போறான், நானும் சாக போறேன், நீயும் ஒரு காலத்துல சாக போறடா, அதான் அந்த வாழ்க்கை. இதுக்கு ஆசைப்பட்டு நம்மளை வளர்த்துருக்கான். வளர்த்தது மட்டும் இல்லடா கண்ணா, அவனே எனக்கு போர்க்கோலம் செய்து விட்டான். அப்புறம் எப்படிடா நான் அவனை விட்டுட்டு வர முடியும்? போர்க்கோலம் செய்து விட்டாருக்கு உயிர் கொடாது அங்கு போகேன். அவன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், உனக்கா உயிரை கொடுக்க போறேன்னு சொன்ன வார்த்தை காப்பாத்தனடா. தார்கோல மேனி மைந்த என் துயர் தவிர்தியாயின் கார்கோல மேனி யானை கூடுதல் போயிரு, தயவுசெய்து போயிருடா, உயிர் பழச்சுக்க, அங்க போயிரு, நம்ம இனத்துல ஒருத்தனாவது பழச்சுக்கோன்னு. அவன் திரும்ப நிக்கிறான். இல்லன்னே, நீ இந்த பக்கம் வந்துடுறதான் நல்லது, அங்க இருந்தா எனக்கு அது ஒன்னும் சரியா தெரியலன்னு. என்ன புள்ளடா அண்ணன், உனக்கு என்னடா சொல்ல? அவனுக்கு புத்தி சொன்னா அவன் கேட்க மாட்டேன்றான் அண்ணன். உனக்கு புத்தி சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற. அவன்கிட்ட இறந்து போவேன்ட்டு வந்துட்டேன், உன்ட்டையும் நான் சொல்றேன், நான் இறப்பதுதான் நியாயங்கிறேன். உனக்கு ஒன்ன தெரிய மாட்டேங்கிறா, நான் ஏற்கனவே வஞ்சிக்கப்பட்டவன். உனக்கும் தாத்தா பிரம்மா, எனக்கும் தாத்தா பிரம்மா, அண்ணனுக்கும் தாத்தா அவர் தான். மூணு பேரும் தவம் இருந்தோண்டா. உன் தவத்தை சரின்னு சொல்லிட்டார், உனக்கு கேட்டதெல்லாம் கொடுத்தார், அற வழியில நில்லு வெற்றி அடைன்னு சொல்லிட்டார். அண்ணன் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டார். என்ன மட்டும் நாக்க தடுமாற வச்சு தூங்குகிறவனாக என்னை மாத்தி விட்டாரே. அப்ப வழுவில்லாத வரத்தை உனக்கு கொடுத்தார், வழுவான வரத்தை எனக்கு கொடுத்தார். வலுவில்லாத வரத்தை உனக்கு தந்ததனாலே நீ உலகம் இருக்கிறவரை இருக்க போறேன்னு அவர் சரியா தந்திருக்கிறார் உனக்கு. ஆனா அந்த தாத்தா என்னை ஏமாத்திட்டார் பாருடா. நான் கேட்ட வரமா தந்தார், வழுவான வரம் தந்தார். மலரின் மேல் இருந்த வள்ளல் வழுவிலா வரத்தினால் நீ உலைவிலா தருமம் உண்டாய், உலகுலதனைத்தும் உள்ளாய், தலைவன் நீ உலகுக்கெல்லாம் உனக்கது தக்கதையா. நீ அறம் தான் கேட்ட தாத்தா அதையே தந்தா நீ உலகத்துக்கு தலைவனா இருக்க போற, அதுதான் சரி, நீ அப்படித்தான் இருக்கணும். ஆனா நான் கேட்ட வரத்தை தராம என்னை ஏமாத்தி என்னை அழிச்சிடலாம் பார்த்தாரு தாத்தா பிரம்மா, அவரை நான் தோற்கடிக்கணும்டா. அதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு வாய்ப்பு என்ன தெரியுமா? புலையுரு மரணம் எய்தல் எனக்கு அது புகழதேயால். இந்த போர்க்களத்தில் நான் விழுந்து கிடப்பேன். நீ அரங்களின் பக்கம் நின்றாலும் கூட, அற நாயகனின் பக்கத்திலே நின்றால் கூட, எதிர்காலம் பேசுகிற பொழுது என்னை ராவணனின் தம்பி என்று பேசும் உன்னை ராவணனின் தம்பி என்று பேசாது. அதற்கு ஒரே ஒரு காரணம், புறந்தார்கன் நீர்மல்கி சாகிற்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கதுடைத்து என்று நான் விழுந்து கிடக்கப் போகிறேன். நீ போ, என்னால வர முடியாது, நீ அந்த பக்கம் போயிரு. இல்லைன்னா வா. ஏய், நம்ம அண்ணன் ஒரு தப்பு பண்ணான்டா, அவன் பண்ணது தப்பு, அவன் பண்ண தப்புக்கு அந்த இனமே மொத்தமும் அழியுது. அவனோட நம்ம ரெண்டு பேர் பிறந்தோம், அந்த இனம் மொத்தமும் பிணக்குவியலாக சவக்குவியலாக போர்க்களத்திலே கிடக்கிற பொழுது கூட பிறந்த இரண்டு பேரிலே ஒரு உடன்பிறப்பு கூட அந்த போர்க்களத்திலே விழுந்து கிடக்கவில்லை என்பது ராவணனுக்கு எத்தனை பெரிய அவமரியாதை.
அணையின்றி அயர்ந்த வென்றி அஞ்சினார் நகை செய்து ஆர்க்க பிணையொன்று கண்ணாள் பங்கன் பெருங்கிரி நெருங்கி பேர்த்த பனை ஒன்று திரள் தோள் கால பாசத்தார் பிணைப்ப கூசி துணையின்றி சேரன் என்றோ தோற்றுள கூற்றின் சூழல். ஏய், இந்த யமனை ஓட ஓட அடிச்சிருக்கேன்டானா. ஆனா அந்த யமன் வந்து யாரை கூட்டு போறான்? வெற்றி தடையே இல்லாத வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருந்தானே ராவணன். அவனை சிவபெருமானுடைய கைலாய மலையை தூக்கினானே கையிலே, அந்த ராவணனை அவன் பாசக்கயிறு போட்டு இழுத்துச் செல்லுகிற பொழுது உடன் பிறந்த உயிரிலே ஒரு உயிர் அவனோடு போகவில்லை என்பது அவனுக்கு எத்தனை பெரிய அவமானம், அசிங்கம். நீ போ, நான் வர தயாராக இல்லை. தும்பியம் தொடையல் வீரன் சுடுகனை துறப்பச் சுற்றும் வெம்புமும் சேனையோடும் வேறுள கிளைஞரோடும் உம்பரும் பிறரும் போற்ற உலக ஒருவன் மூ உலகை ஆண்டோன் தம்பியரின்றி மாண்டு கிடப்பனோ தமையன் மண்மேல். முடியாதடா, நீ போ, நாங்க செத்து போறேன். இல்லைன்னா அந்த அரசுங்கிற கோபம். இதுவரை தம்பியின் மீது இருந்த பாசம் அவனுக்கு வழி சொல்றவனுக்கு அண்ணன் மீது அந்த பாசம், அந்த ஒரு வேகம் வருது. ஐ, செம்பிட்டு செய்த இஞ்சி திருநகர் செல்வம் தேறி வம்பிட்டது என் முன்னம் உயிர் கொண்ட பகையை வாழ்த்தி கும்பிட்டு வாழ்கிறேன். யான் யார் எனக்கு தருவா ஆட்சி? இலங்கை ஆட்சியே ராமன். அதை வாங்கி நான் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கணும். உட்கார்ந்து இருக்கிற பொழுதெல்லாம் எங்க அண்ணனை கொண்டவன் தந்தது, எங்க அண்ணனை கொண்டவன் தந்தல்லாடா, தன்னெஞ்சறிவது பொய்யற்கன். என் நெஞ்சுக்கு மாறான காரியத்தை செய்து எப்படி நான் இருக்கும்? போ, உடனே போய், இதுக்கு மேல நிக்காத, இதுக்கு மேல என்ன எனக்கு கோபம் வந்துடும், போ. அப்படியே போகிறான். போர் நடக்குது. அப்பவும் கூட கடைசியா சொன்னான், டே கிருக்கா, ஆகுவது ஆகுங்காலத்தாவதும் வழிந்து சிந்தி போவது அயலே நின்று போற்றினும் போதல் செய்யும். சேகர உணர்ந்தோ நின்னில் யாருள்ளார் தெரிய உள்ளார், ஏகுதி எம்மை விட்டு இரங்கலை என்றும் உள்ளாய். வாழ்த்தி அனுப்புறான், நீ என்ன இருப்படா போ. அங்க போறான். அங்க போனா ராமன் என்னன்னு கேட்கிறார். அவன் குலமானம் தவிர்ந்திலாதான். பெரிய போர், கடுமையான போர். அப்படியே இலக்குவனுடைய கை வில் மட்டுமல்ல, ராமனின் வில்லே அதிர்ந்து போகிறது, ராமனுடைய கையை நெகிழ்ந்து போகிறது. கும்பனுக்கு எதிராக போர் செய்ய முடியாமல் ஒட்டு மொத்த குரக்கணத்தையும் அழித்து துவம்சம் செய்து சுக்கிரீவனை தூக்கிக் கொண்டு ஊருக்குள்ளே நுழையப் போகிற பொழுது சுக்கிரீவன் அவனுடைய மூக்கை கடித்து தப்பித்து ஓடி வந்து விடுகிறான். மூக்கில்லாத முகத்தோடு ராமனிடம் எதிர்த்து நிற்கிறான் போரிடுவதற்கு. அப்பொழுது ராமனிடம் ராமன் கையை இறக்கிறார், இன்னொரு கை போகிறது, கால் போகிறது, இரண்டு காலும் போகிறது, வாயினால் மலைகளை புரட்டி எறிகிறான். இருக்கிற வரை இறுதி வரை என் அண்ணனுக்காக போரிடுவேன் என்கிற முனைப்போடு போரிட்டு முடியப் போகிற நேரத்திலே ராமனை கூப்பிட்டு சொல்லுகிறான். ஒரு தவறான செய்தி நம்முடைய தமிழறிஞர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், கடைசி நேரத்திலே அவன் அண்ணனை காட்டிக் கொடுத்தான். அது சரியாக புரிந்து கொள்ள உளவியல் தெரியாமல் பேசுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அவனிடம் சொல்லுகிறான், தம்பி என நினைந்தும் தீரான தகவிலான்கிறான்.
அது வீடணனை சொல்வதாக மட்டும் இவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்கிறார்கள். அப்படி அல்ல. நான் அவனிடம் தம்பி என்று தான் பாசம் வைத்திருந்தேன். நான் போனால் இறந்து போவேன் என்று சொன்னேன். நீ செய்த தவறுக்கு நான் பலியாகப் போகிறேன் என்று சொன்னேன். எனக்கு பின்னால் பிள்ளையை பலி கொடுத்து விடாதே என்று சொன்னேன். அவன் என்னை தம்பி என்றே கருதவில்லை. தம்பி என்றே அவன் கருதவில்லை என்று எப்படி கருதினேன் என்றால், உன்னை நம்பி அல்ல இந்த போர், நானே இந்த போரை சந்தித்துக் கொள்வேன் என்று அவன் சொன்னான். அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? போ, சாப்பிட்டு விட்டு தூங்கு என்றான். சாப்பாடு பொட்டத்தை சொல்லி காட்டுகிறான் என்றால் இவன் அண்ணன் இல்லை. அதனாலேதான் கருத்திலா இறைவன் தீமை கருதினால் அதனை காத்து திருத்தலாம் ஆகில் நன்றே, திருத்தலாம் தீராதாகில் பொறு பொறுத்துரு பொருளுண்டாமோ, பொறுதொழிற்கு உரியராகி ஒருத்தரின் முன்னம் சாதல் உண்டவர்க்கு உரியதம்மா என்று நான் என் தம்பியிடம் சொன்னேன். சோறு போட்டு வளர்த்தேன் என்று அவன் என்னிடம் சொல்லி காண்பித்து விட்டான். நீ தம்பி, நான் அண்ணன் என்கிற உணர்வு உறவு முறையே அவன் வைத்துக் கொள்ளவில்லை. நான் சோறு போட்டேன், நீ சோறு போட்டு வைத்திருக்கிறேன், சாப்பிடு தூங்கு என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? அவன் எனக்கு அண்ணனாக இல்லை, மன்னனாக எனக்கு உத்தரவிட்டு இந்த போர்க்களத்திற்கு வந்திருக்கிறேன். அவனோடு இருந்து அவனுக்கு பல வெற்றிகளை ஈட்டி தந்து இறுதியில் அவனுக்கு புத்தியும் சொல்லிவிட்டு நான் சாகப் போகிறேன் என்று சொன்னதற்கு பிறகும் நீ போய் சாகு என்று அனுப்பி வைக்கிறான் என்றால் தம்பி என நினைந்தும் தீரான தகவலான். என்னையே நினைக்கல, கூட இருந்த என்ன இவனை நினைப்பானான்? முதல்ல தன்னை முன்னிலைப்படுத்தித்தான் உளவியல் அடிப்படையிலே அவன் சொல்லுகிறான். உம்பியைத்தான், உன்னைத்தான், இயல் அனுமனைத்தான் எம்பி பிரியானாக. எங்கேயாவது தனியா என் தம்பியை விட்டுட்ட ராவணன், எங்க அண்ணன் இவனை விடமாட்டான். ஏன்னா நான் வந்து சாக போறேன்னு சொன்னதையே வருத்தப்படாம நீ போடான்னு சொல்றவன் தன்னை விட்டு எதிர்வரிசையிலே நின்று கொண்டு அந்த போர் தந்திரங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கிற தம்பியை அவன் எப்படி தம்பி என்று கருதுவான்? இதனை புரியாமல் பேரறிஞர்கள் பேசுகிற பொழுது சொல்லுகிறார்கள், அவன் என்னமோ அண்ணன் வந்து தம்பியை கொன்னுருவான்னு அண்ணனை காட்டி, இல்ல இல்ல இல்ல, அவனுக்கு ராவணனை அண்ணன் என்கிற உணர்வை அறுத்து மன்னன் என்கிற உணர்வோடு வந்ததனாலேதான் கருத்தலா இறைவன் என்று கும்பன் அந்த இடத்திலே பேசுகிறான். அண்ணனின் மீது ஆழ்ந்த பாசம், தம்பியின் மீது தாழாத பாசம், அறங்களின் மீது பற்று, அறத்தையும் மீறி உடன் பிறந்தவர்கள் மீது இருக்கிற பாசத்தினால் ஒரு மிகச்சிறந்த பாத்திரம். அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் கண்ணீர் வடிக்க வைப்பவனாக. அண்ணனின் மீது இருக்கிற பாசத்தில் அங்கே பார்த்து ஒரு அழுகை, தம்பியின் மீது இருக்கிற தாழாத பாசத்திலே இங்கே பார்த்து ஒரு புலம்பல். அண்ணனை காப்பாற்ற முடியவில்லை, தம்பியை மட்டுமல்ல தன் இனத்தின் எதிர்காலத்தையே காப்பதற்கு விபீடணன் ஒருவன்தான் மீதம் இருக்கிறான் என்கிற உணர்வோடு அந்த கும்பன் நிற்பதனாலேதான் ராவணன் மீது பாசமில்லாமல் விபீடணன் நிற்பானோ என்ற நம்முடைய வருத்தத்திற்கு கூட இறுதியிலே வீழ்ந்து கிடக்கிற ராவணனுடைய முதுகிலிருந்து அந்த எட்டு திக்கு யானைகளுடைய தந்தங்கள் புறப்பட்டு போனவுடன் ராமன் பார்த்து, ஆகா புறமுதுகு காட்டியவனா என்று கேட்ட பொழுது விபீடணன் பாய்கிறான் ராமனின் மீது. அந்த இன உணர்வும் கோபமும் அண்ணன் மீது இருக்கிற பாசமும் அவனை பேச வைக்கிறது. கோபப்படுகிறான். ஆயிரம் கரத்தினானும் வாலியும் அரிதி நைய மேயின வென்றி விண்ணோர் சாபத்தால் விளைந்த என்றே. தாயினும் தொழத்தக்கால் மேல் தங்கிய காதல் நோயும் நின் முனிவும் அல்லால் யாவரே நுவரற்பாளரும் கேட்கிறான் விபீஷணன். ஆற்ற ராமன் பக்கத்திலே இருந்த அந்த வெற்றிக்கு வழிவகுத்த விபீடணன் கூட கடைசியில் தன் கும்பனைப் போல ஒரு கோபத்திற்கு ஆளாகிறான். இந்த ராமா, வாலியும் கார்த்தவீரியார்ஜுனனும் என் அண்ணனை வென்றது வந்து விண்ணோர் சாபம். இன்றைக்கு நீ வென்றிருப்பது தாய் போன்ற ஒரு பெண்ணின் மீது அவன் கொண்ட காம நோயினாலே நீ அவனை வென்றிருக்கிறாய். இல்லை என்றால் ராமா உன்னிடமெல்லாம் தோற்றுப் போகிறவனா என் அண்ணன் என்று விபீஷணன் கேட்கிற பொழுதுதான் இறந்து போன கும்பகர்ணனுடைய பாசம் இறுதியிலும் நின்று வென்றிருக்கிறது என்பதனை நம்மாலே புரிந்து கொள்ளுகிறது. கும்பன் என்கிற அந்த பாசத்திற்கு இலக்கணம் வகுத்த, என்றும் பாசத்திற்கு ஒருவன் என்று நிற்கிற அந்த பாத்திரத்தை கம்பன் படைத்திருக்கிற விதம் நம்மை கண்ணீர் கடலிலே மூழ்க வைக்கும். நன்றி, வணக்கம்.